மனுஷனை மனுஷனாக வாழ வைப்பதற்குரிய வழிகாட்டல் அல்லா ரசுடைய அழைப்பு அல்லா ரசுடைய கட்டளைகள் வாழ வைப்பாங்க பெருமதியான மனுஷனை வாழ்வீங்க உங்களோட வாழ்க்கையின் முடிவு மரணம் அழிவில்லை அந்த முடிவிலும் உங்களுக்கு வாழ்க்கையின் நன்மாராய் சொல்லப்படும் என்ன அல்லது நான் காலோ ரபு நக்வா ஹவுசும் மஸ்த காமோ தத்த நசர் அலை ஹிமுமலிக்கா அல்லாஹ் தஹாஃபு அல்லாஹ் என்று சொல்லி அத யாரெல்லாம் உறுதியாக இருந்தார்களோ நிலைமைகள் எப்படி மாறினாலும் கூடினாலும் குறைஞ்சாலும் ரப்பு அல்லாஹ் படைச்சவன் அல்லாஹ் பரிவாலிக்கிறவன் அல்லாஹ் வாழ வைக்கிறவன் அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோட அல்லாஹுடைய தொடர்போட யாரு மரணம் வரையும் உறுதியாக இருந்தார்களோ இன்பத்திலும் துன்பத்திலும் செல்வத்திலும் ஏழ்மையிலையும் தனிமையிலையும் கூட்டிலையும் நோயிலையும் ஆரோக்கியத்திலையும் எல்லா நிலைமைகளிலையும் அல்லாஹ் என்னுடைய ரப்பு என்று அல்லாவுடைய தொடர்புடையார் வாழ்ந்தார்களோ மரணத்தின் நேரத்தில் வாழ்வு முடுங்கி அழிவுண்டு வராதே ஊரெல்லாம் சொல்லும் மரண அறிவித்தல் மலக்குகள் வந்து சொல்வார்கள் வேறொரு அறிவித்தல் மரணித்து முடுங்கி வாழ்க்கை முடிஞ்சது சொல்லல அவர்கள் சொல்லுவார்கள் இனித்தான் நீங்கள் செழிப்பாக வாழப்போகிறீர்கள் எங்கள் நுசுலமின் ரஃபூர் ரஹையும் இறக்கமுடைய அன்பான அந்த ரப்பிடத்திலே அல்லாஹ் விடத்திறே விருந்தாளியாக நிரந்தரமாக வாழுங்கள் நல்லா எங்க எங்கே வாழ்கிற அசலை நாங்களும் அவளியாகட்டும் ஏன் ஹயாத்து ஃபில் ஆகரா நாங்கள் கூட வருவோம் போவே போவல்ல அந்த வாழ்க்கை எங்க போறது எப்படி போறது தட்ட தனிய தடுமாற்றம் தானே நான் மட்டும்தானே தனியே போறேன் இந்த ரோஹு தனியா போவதேன் மலர்கள் சொல்வாங்க உலகத்திலே உங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு முன்னாலே பின்னால நாங்க சுத்தி தெரிஞ்சோம் மலக்கேல் ஒவ்வொரு மனிதனையும் சுத்தியும் மலக்கில் இருந்து கொண்டிருக்கார்கள் சக்ராத்திரம் வந்து சொல்வார்கள் உலகத்துல நாங்க உங்களுக்கு கூட இருந்ததே இனியும் உங்களுக்கு கூட இருப்போம் இப்ப கண்ணால பாத்துறீங்களே இப்ப இது பின்னாலையும் உங்களை அல்லாவை சந்திக்கும் வரையில நாங்கள் கூடவே இருப்போம் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் முடிவாகிவிட்டது என்ற நன்மாராயத்தை எடுத்துக்கொண்டு போங்க என்று சக்கராத்தில் மலக்கள் சொல்வார்கள் எனவே சோழே அந்த வாழ்க்கை முடிவு வாழ்க்கை முடிகின்ற நேரத்திலே காட்டப்படும் இடையில காட்டப்படாது இடையெல்லாம் அங்க என்ன பாப்போம் உழைச்சி எவ்வளவு இருக்குது படிச்சு எவ்வளவு போய் அடைஞ்சிருக்கிறோம் முயற்சி இங்க எவ்வளவு சேர்த்திருக்கிறோம் இதைதான் பார்க்கலாம் நாற்பது வருஷமா சேர்த்த சொத்து எவ்வளவு இருபது வருஷமா படிச்ச பட்டம் எவ்வளவு ஐம்பது வருஷமா அடைஞ்ச அதிகாரம் எவ்வளவு இதைத்தான் பார்ப்போம் இத பலன்ஸ் எவ்வளவுன்னு சொல்லி உலகத்துல வாழ்ந்த நாற்பது வருஷத்துல ஆகரத்துடைய ஏற்பாடு என்ன யாரையும் யோசிக்கிறோம் எங்க பாக்குறது அதெல்லாம் எனது எப்படி பார்க்குற அவுட்டுட்டோம் வந்து அதுக்கெல்லாம் பாருங்க ஒவ்வொரு நாளும் பாருங்க அருமை நபீஸ் எல்லாம் சொன்னாங்க கணக்கு பார்க்கிற மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு வியாபாரி கணக்கு பார்க்காரு அந்த தோரணையில ஆகத்துக்குரிய பயணத்தில் அன்றாட கணக்கு சொன்னார்கள் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளையிலையும் மனிதன் தன்னுடைய ஆத்மாவை வியாபாரத்தில் போடுகின்றான் தன்னுடைய ஆத்மாவின் வியாபாரம் ஆரம்பமாகுது எப்பகுது ஷம்ஸ் சூரியன் உதிக்கிற ஒவ்வொரு நாள் சூரியன் உதிக்கிற ஒவ்வொரு நாளையிலையும் அன்றைய நாளுடைய வியாபாரம் ஆரம்பிக்குது ஒரு வியாபாரம் முஸ்லிம் காபிரி எல்லாரும் சரி வியாபாரம் காலையில வந்தாங்க அவருடைய மூலதனத்தை போட்டாங்க ஒரு பத்து லட்சம் மூணு ரூபாய் போட்டு வியாபாரம் தொடங்கி இருக்கிறார் ஐம்பது லட்சம் வியாபாரம் போட்டு வியாபாரம் தொடங்கி இருக்கிறார் ஐயாயிரம் ரூபாய் போட்டு வியாபாரம் தொடங்கி இருக்கிறார் இவர் மாலையில பார்ப்பார் இது ஒம்பது பத்து மணிக்கு எவ்வளவு இப்ப எரிச்சது இன்றைய வியாபாரத்திலே முடிவு என்னென்னு பார்ப்பார் சொல்ல அதே மாதிரி நல்லா சொல்லலாம் ஃபபாய் யுவன் நஃப்சா ஆத்மாவுடைய வியாபாரம் நடக்கிறது இதை முடிவு என்ன தெரியுமா மோ அப்பே போஹா ஓ மூ பி புஹா ஒன்று இன்றைய நாள் காலையில் ஆரம்பித்தோம் நெல்லது கெட்டதே ஹலால் ஹராம் எப்படி மாறி மாறி நடக்குது பள்ளியில் வந்து தொழுதும் அங்கே பாவம் செஞ்சோம் குரானும் ஓதனும் அங்கே புறமும் பேசணும் எதுக்கிலும் செஞ்சோம் அவனுக்கு ஏசிட்டும் போனோம் சதகாவும் கொடுத்தோம் என்னோட ஹக்கையும் கொஞ்சம் பறைச்சு எடுத்தோம் இப்படி போட்டு போட்டு பிளஸ் மைனஸ் போட்டு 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 முடிஞ்சு கடைசியில தூங்க போறோம் அங்க முடிவு என்ன தெரியுமா நீங்க தப்பிட்டீங்க நரகத்திலிருந்து நன்மைகள் மிகைத்து விட்டது சில சில தவறுகள் நடந்தது நன்மைகள் மிகைத்து விட்டது அதனால இரவில முடிவு இன்றைய நாளுடைய முடிவு நரகத்திலிருந்து விடுதலை பெற்ற நாள் அதனால கடைசி நேரம் என்ன செய்யணும் இஸ்தைஃபாரோட படிக்கணும் ஏதோ ஞாபகம் இல்லை என்ன தவறு நடந்துச்சோ என்னத்தை பார்த்தனும் என்னென்ன கேட்டனோ யாருக்கு என்னத்தை பேசினனோ ஒன்னு ஞாபகம் இல்லை ஞாபகம் இருந்தாலும் என்ன செய்ய அதுவும் தபோகரத்தை அவங்க அப்படியான சூழல் இல்ல இருக்கிறதே சூழல சமூகத்தில பேசுறதே அதிசி கேட்கிறதும் அதுதான் வேற பாவங்களுடைய சூழல் அங்கே இல்லை என்றாலும் தூங்க போகின்ற பொழுது பனிரெண்டாயிரம் தடவை இஸ்பார் செய்கின்ற பழக்கம் உள்ளவர்கள் இருந்தார்கள் அவரை பேக்கில ஈச்சம் கொட்டைகளை என்ன என்ன செய்வார்கள் பெண் அதை நிறை பேச்சிருவா வந்து பன்னெண்டாயிரம் தடவை நாமே சும்மா ஒரு வருஷம் போகுமா பன்னெண்டாயிரம் செய்யறதுக்கு சொல்லி சரி பன்னெண்டாயிரமே நூறாவது செய்வார் செய்யற இல்லையா நாமே தூங்க போறோம் இந்த அல்லாஹம் பிஸ்மிக்கு அமூத்துனான்னு சொல்கிறோம் தூக்க துவா ஓதுற இல்லையே சாப்பிட போனா சாப்பாடு துவா ஓதுறோம் குடிக்க போனா குடிக்கிற ஓதுறோம் உடுக்க போனா கசானி உடுப்ப துவா ஓதுறோம் தூங்க போனா தூக்க துவா ஓதுற இல்ல ஓதுறன் எப்படி ஓதனும் அல்லஹா பிஸ்மிக்கா அனாமோ அஸ்தாக்கிறோம் ஓதனும் அந்த தூக்க கேன்சல் பண்ணி போட்டு மௌத்துடைய துவா தரப்பட்டுச்சு நினைக்க மாட்டீங்க விரும்ப மாட்டீங்க அதனால் பலாத்காரமா தரப்பட்டிருக்கிறது அப்படி சின்ன பிள்ளைக்கு இன்ஜெக்ஷன் அடிக்கிற மாதிரி அந்த விரும்பி வருமா சாக்லேட் திங்குற மாதிரி வருமா சாப்பாடு வர வருமா இல்ல விரும்பாது பிடிச்சு கொண்டு அந்த பிள்ளைக்கு மருந்து அடிக்கிறோம் வந்து அதே மாதிரி ஒரு நிர்பந்தமாக நீ சொல்லு வாயால் என்ன சொல்லும் அல்லாஹம்மா பிஸ்மிகா மூத்து யாருலா உடைய பேரை கொண்டு நான் மூத்தாகிறேன் சொல்றது மௌத்துடைய சிந்தனையில படுங்க அதனால இது மூத்த உண்மையாகவே மௌத்தா பேத்தா படுத்தவர் எடுங்கவே இல்லை சுபோவுக்கு மரணம் அறிவித்தல் யாரு படுத்தால் எப்படி படுத்தார் சொன்னார் அமுத்து அமுத்துக்கு அபூல் ஆயிடுச்சு நாங்கள் சொல்லி சொல்லி இருக்கிறோம் இன்றைய நாளைக்கு அது மூத்தாக ஆகுமன்னு தெரியாது அதனால இன்றைய நாள் மூத்துனின் ஆகுமோ அதனால நூறு இஸ்தீஃபார செஞ்சிட்டு படுப்போமே இல்ல கொஞ்சம் கூட அப்புறம் ஒரு ஐநூறு செய்கிறேன் உங்களுக்கு தான் தெரியும் தானே எங்களோட வாழ்க்கையில திறம் என்ன சுத்தம் என்ன தெரியும் தானே நூறு போதுமா ஐம்பது வேணுமா ஆயிரம் பேருமா லேசான ஊத்தணும் கசைக்கிற சுத்தம் ஆயிரும் சிலது இல்ல தேய்ச்சணும் இல்ல சும்மா தேய்ச்சி போவாரு சோக்கால முடி தேய்க்கணும் சிலது சேவை போட்டு ஊற போட்டு தேய்க்கணும் அது மாதிரிதான் நூறு சீவார் போதுமா சும்மா லேசான பாவமா கொஞ்சம் கடினமான பாவமா பாவமே பாவமா இருவரையும் பாவத்திலே கிழந்து வந்தேனா இஸ்தீபார் செய்யணும் அதனால சொன்னார்கள் காலையிலிருந்து வியாபாரம் ஆரம்பிச்சு மாலை ஆகுது நெல்லமல்களோட முடித்தான் முடிக்கிறான் தப்பின நாள் அல்லது அவன் அவன் வியாபாரத்தன் நப்சை போட்டான் நாசமா போன நாள் இன்றைய நாள் நெலகத்தின் முடிவுடைய நாள் அவன் காலை இந்த என்ன செஞ்சான் ஹராத்தையே பார்த்து கொண்டிருந்தான் அது ஹராம் என்ற உணர்வே இல்லை ஹராத்தையே கேட்டு கொண்டிருந்தான் ஹராம் என்ற சிந்தனையே கிடையாது பேச்சில பொய்யும் உண்மையும் கலந்து வந்ததே அதை பொருட்படுத்தவே இல்லை இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே பேசி முடிக்கிட்டார் இது மறுமையில விசாரிக்கப்படும் என்னமே கிடையாது இந்த சொத்த ஹலாலா சுத்த ஹலாலா எடுக்கலாமா மற்றவுடைய பங்கு கலந்திருக்கா யோசனை காசி வந்தா சரி இந்த சாமான வித்த முறை சரியா என்ன சொல்லி வித்தீங்க அதை நம்பிக்கை நாணயமா பொய் கலந்துருச்சா ஏமாத்தம் கலந்துருச்சா எப்படி விற்கப்பட்டது எப்படி சாமான் போனா சரி முடிவு என்ன போன நாள் இன்றைய நாள் நரகத்துடைய நாள் என்ன சொல்ல இப்படி ஒவ்வொரு நாளும் மனுஷனுடைய அந்த ஆத்ம வியாபாரத்துடைய முடிவு மூத்திக்கா மூபிக்கா தப்புனால் அல்லது தவறி நகர்த்திர விழுந்த நாள் என்று பதிவு செய்யப்பட்டே வருகிறது இறுதியாக கடைசி நாளிற்கு மரணிக்கிற நாள் கணக்கு பார்க்கப்படும் வியாபாரிகள் நாலாந்த கணக்கேடு நாளேடி எழுதி வருஷம் முடிவிலே கணக்கு பார்க்கிறாங்களே ஒவ்வொரு நாளும் லாபம் நஷ்டம் வந்து கடைசி வருஷம் முடிவுல அதிகமா ஏப்ரல் மாசத்துல அலேஸ்லாக ஜகாத் கொடுக்கிற அந்த நோம்பு மாசம் அந்த மாசத்துல கணக்கு பார்க்கிறார்கள் முன்னூத்தி அறுபது நாளுடைய முடிவு என்ன லாப நஷ்டம் பதினையாயிரம் நாட்கள் இருபத்தி ஐயாயிரம் நாட்கள் ஐம்பதனாயிரம் நாட்கள் வாழ்ந்திருக்குது ஒவ்வொரு நாளும் இந்த முடிவுல கழிஞ்சு கழிஞ்சி நாசமா போன நாள் எத்தனை தப்புன நாள் எத்தனை சக்கராத்திர முடிவு செய்து கடைசி முடிவு செய்யப்படும் இவருடைய இன்றைய மௌத்து நாசமா போன மௌத்து இவருடைய துரதிஷ்டுடைய மௌத்து முடிவு செய்யப்படும் மிகைத்து விட்டது பாவங்கள் நன்மை செஞ்சீங்க ஆனா பாவங்கள் மிகைத்து விட்டது அதனால இன்றைய நாள் மூதேவித்தனத்தின் நாள் என்று முடிவு செய்யப்படும் அல்லது அல்லாவோட ரஹமத் பெற்ற மக்களுக்கு இது பாக்கிசானியுடைய நாள் தவறு நடந்தது அல்லா மன்னிச்சுட்டான் கௌமாவுலேயே ஒவ்வொரு நாளையும் கடிச்சார் அதனால் இன்றைய நாள் வெற்றி என்றே ஆகும் எக் தான் அதான் சொல்றான் வள் தந்த நஸ்மா கத்தமா திலே அது மொத்தமாக நாங்க மௌத்தாவை கிட்டாவா எப்ப மௌத்தா கிட்டாவா ஒன்று கேளாமல்கி நோயாளி ஆகி படுத்த படுக்கையில தொண்ணூறு வயசு அடைஞ்ச பிறகு இனி மௌத்தாவை நெல்ல முண்டு அவரே யோசிக்கிறார் அப்பயா மோத்தம் யோசிக்கிறது அவரே யோசிக்கிறார் இனி வாழ்ந்தத விட மௌத்தாரை நெல்லம் என்று குடும்பமே யோசிக்கிறாங்க இன்றைக்கும் நாளைக்கு தெரியாது என்று யோசிக்கிறாங்க யோசிக்கிறது சொன்னோம் ஒவ்வொரு நாளைக்கு நீங்க யோசிங்க நாளைக்கு மூத்து நாளைக்கு மறுமை என்ன அமைச்சிக்கிறோம் அதுக்கு இன்றைய நாளை நீங்கள் மறுமையுடைய சிந்தனையோட நீங்க நடத்தி கொள்ளுங்க உங்களுடைய இறுதி நாள் வெற்றிய நாள் ஆகும் எனவே அந்த சிந்தனை நாம் இன்றைய நிரந்தரமான மனசுல பதிய நாளாக மரமை என்பதை நிரந்தரமான வாழ்க்கை அதுக்குத்தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தயாரிப்பு அனுப்பி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து மௌத்துடைய நாள் வெற்றிய நாள் ஆகுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் படிப்பினை பெற வேண்டும் வல்ல நாயன் அல்லா அப்படியான வெற்றியடைஞ்ச நாளாக மரணத்தின் இறுதி நாள் ஆகக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல்வானாக யாருடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக இவாலய உறுதிப்பாட்டை தந்தல்வாயாக கழிக்கின்ற ஒவ்வொரு நாளையும் யாரா பாவை சுமைகள் இல்லாமல் நன்மைகளால் நிறைந்த நாட்கள் தருவாயாக ஒவ்வொரு நடக்கின்ற தவறுகளுக்கு தௌபா செய்யக்கூடிய நாளாக ஒவ்வொரு நாளும் முடிவை தௌபாவுடைய நாளாக நேரமாக ஆக்கி தந்தல் வாயாக எங்களுடைய சக்கராத்துடைய மலக்கல் மூலமாக சொல்லப்படக்கூடிய நாளாக ஆக்கி தந்தல் வாயாக உலகத்தின் ஏமாற்றத்திலிருந்து எங்கள் விடுதலையாக்கி வைப்பாயாக முழு மனித சமுதாயத்திற்கும் யார் இல்லா ஹிதாயத்தை நேர்வழியை கொடுத்து விடுவாயாக முஸ்லிம் சமுதாயத்துக்கும் யார் இல்ல ஹிதாயத்தையும் நுசுரத்தையும் கொடுத்து விடுவாயாக குறிப்பாக மண்ணிலே பலவிதிப்படுகின்ற படுகொலை செய்யப்படுகின்ற அந்த பலஸ்தீன மக்கள் மீது இலக்கம் காட்டு காட்டுவாயாக அவங்க நடக்கின்ற அநியாயங்களுக்கு பதில் கொடுத்தாக